Welcome back to our channel. பார்க்க போகிறோம்னா tenth history second term book தான். பாடம் பார்த்திங்கன்னா எட்டாவது பாடம் தேசியம் காந்திய காலகட்டம். அந்த பாடத்தில் உள்ள important கொஸ்டின் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகாத்மா காந்தி பிறந்த ஆண்டு. ஸோ மகாத்மா காந்தி இருக்காங்கல்ல, அவங்களுடைய பிறந்த ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ அக்டோபர் ரெண்டு, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். வருஷம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது. அப்போ மகாத்மா காந்தி பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு, வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது. எங்கே பிறந்திருப்பார்? குஜராத்தில் உள்ள போர்பந்தர், அங்கே தான் பிறந்திருப்பார். ஸோ ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருப்பார். அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு எப்போது வந்தடைந்தார்? ஸோ மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு எப்போது வந்தடைந்தார்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு லாயர். மகாத்மா காந்தி வந்து லாயராக இருந்திருப்பார். அவர் தென்னாப்பிரிக்காவுக்கு எதுக்கு போயிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் விஷயமாக தான் போயிருப்பார். அவருடைய லாயர் இருக்கலாம், அந்த ஒர்க் விஷயமாக தான் போயிருப்பார். ஸோ போயிட்டு திரும்பி வந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்திருப்பார். அப்போ திரும்பி வந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதி. ஸோ இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து ரொம்பவே முக்கியமான தினம், N R I day, non residents of India. So வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு சொல்லுவாங்க. என்ஆர்ஐ டே, வெளியே வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஸோ ஜனவரி ஒன்பது வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து இந்த காந்தியடிகள் வந்து வெளியே வந்திருப்பாரா? ஸோ தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். அதன் விளைவாக தான் இந்த என்ஆர்ஐ டே வந்து கொண்டாடப்படுகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போம்னா ஜனவரி ஒம்பது. அப்புறம் மூணாவது கொஸ்டின், காந்திஜி தென்னாப்பிரிக்காவிற்கு எப்போது சென்றார்? ஸோ காந்திஜி வந்து தென்னாப்பிரிக்காவிற்கு எப்போது சென்றார்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் தான் சரியான விடை. ஸோ இவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதுக்கு போயிருப்பார்? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு கேஸ் விஷயமா போயிருப்பார். ஸோ குஜராத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்திருக்கும், தென்னாப்பிரிக்காவில். அங்கே வந்து ஏதோ ஒரு கேஸ் விஷயமாக தான் காந்தியடிகளை வந்து கூப்பிட்டுருப்பாங்க. கூப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல்லா அப்படின்னு ஒருத்தர் வந்து காந்திஜியை நீங்கள் தென்னாப்பிரிக்கா வாங்க, இந்த கேஸை முடிச்சுதாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அதனால தான் காந்திஜி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரலில் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு கிளம்பி போயிருப்பார்.
அப்புறம் காந்திஜி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வசதியான குடும்பத்தில் வந்து பிறந்தவர். அவரோட அப்பா பார்த்தீங்கன்னா அவர் பேர் காபா காந்தி. இவர் வந்து போர்பந்தரின் திவானாகவும் அதுக்கப்புறம் ராஜ்கோட்டின் திவானாகவும் பொறுப்பு வகித்தார். ஸோ திவான்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு அதிகாரி. வருவாய் இருக்குல்ல, மக்கள்கிட்டேருந்து வருவாய் வசூலிக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் திவான். ஸோ ரொம்ப பணக்காரராக இருந்திருப்பாங்க இவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா. காந்தியடிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் லாயர், அந்த லாயர் இருக்குல்ல, லாயர் படிக்கிறதுக்காண்டி, ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் லா படிக்கிறதுக்காண்டி காந்தியடிகள் வந்து லண்டனுக்கு போகிறாரு கடல் வழி பயணம் மூலமாக. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று ஜூனில் வந்து காந்தியடிகள் லாயராக ஆயிட்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரலில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா போகிறாரு. ஸோ ஃபைனலாக இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதுக்கு வந்து வராரு. அதுதான் என்ஆர்ஐ டே. அப்புறம் நாலாவது கொஸ்டின், காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் டேஷ் ரயில் நிலையத்தில் ரயிலிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். ஸோ காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் ட்ரெயின் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ வந்து இவர் வந்து கருப்பின மக்கள், ஸோ கருப்பினத்தவராக இருந்ததால் இவர் வந்து ட்ரெயின்லேருந்து வலுக்கட்டாயமாக இறக்கிவிடப்படுகிறார். ஸோ சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த இனவெறி கொள்கை வந்து அப்போ வந்து இருந்திருக்கும். கருப்பின மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ கொஞ்சமாக இருக்கக்கூடிய வெள்ளையின மக்கள் அதிகமாக இருந்த கருப்பின மக்களுக்கு மீது வந்து ஆதிக்கம் செலுத்தியிருப்பாங்க. ஸோ இவரும் கருப்பின மக்களாக இருந்ததால் இவரை ட்ரெயின்லேருந்து இறக்கி விட்டுருப்பாங்க. ஸோ இவர் வந்து ட்ரெயின்லேருந்து இறக்கி விடப்பட்ட ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா Pietermaritzburg. So Pietermaritzburg அந்த ஸ்டேஷனில் தான் இறக்கி விட்டுருப்பார். ட்ரெயின்லேருந்து இறக்கி விடப்பட்டிருப்பார். டர்பன்லேருந்து பிரிட்டோரியாவுக்கு போயிருப்பார் ட்ரெயினில். இவர் போனது வந்து முதல் வகுப்பு பெட்டி, ஃபஸ்ட் கிளாஸ் பெட்டி தான். இவர்கிட்ட வந்து ஃபஸ்ட் கிளாஸ்க்கான டிக்கெட்டும் இருந்திருக்கும். ஆனாலும் இவர் கருப்பின மக்கள், அதனால் இவரை வந்து வலுக்கட்டாயமாக இந்த ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து இறக்கி விட்டுருப்பாங்க. ஸோ இதனால தான் இவர் வந்து இந்த சவுத் ஆப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் அந்த போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ட்ரெயின்லேருந்து இறக்கி விடப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா ஜூன் ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஸ்டேஷன் வந்து பீட்டர் மாரிட்ஸ்பர்க். அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், சட்ட மறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ சட்ட மறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள தாரோ. அப்போ சட்ட மறுப்பு அந்த புக்கை எழுதியவர் வந்து தாரோ. அதுக்கப்புறம் கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது இந்த புக்கை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாய். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு புக்கு அன்டூ this last, இந்த புக்கை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ரஸ்கின்.
அப்புறம் ஆறாவது கொஸ்டின், காந்திஜி பீனிக்ஸ் குடியிருப்பை எப்போது நிறுவினார்? ஸோ காந்திஜி வந்து பீனிக்ஸ் குடியிருப்பை எப்போது நிறுவினார்? இது எல்லாமே சவுத் ஆப்பிரிக்காவில் தான் பண்ணியிருப்பார். ஸோ காந்திஜி பீனிக்ஸ் குடியிருப்பை வந்து எப்போது நிறுவினார்னு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பீனிக்ஸ் குடியிருப்பை வந்து காந்திஜி வந்து நிறுவியிருப்பார். அதுக்கப்புறம் அதே காந்திஜி டால்ஸ்டாய் பண்ணை அப்படின்னு ஒரு பண்ணையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிறுவியிருப்பார். ஸோ பீனிக்ஸ் குடியிருப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதுவே டால்ஸ்டாய் பண்ணைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அப்புறம் ஏழாவது கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் நடைமுறையில் இருந்த தலைவரி காந்தி யாருடன் செய்த ஒப்பந்தத்தின் மூலம் ரத்து செய்யப்பட்டது? ஸோ தென்னாப்பிரிக்காவில் வந்து தலைவரி அப்படின்னு ஒரு வரி வந்து அரசு வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவரினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தென்னாப்பிரிக்காவில் இருப்பாங்கல்ல ஒப்பந்த தொழிலாளர்கள், அவர்கள்ட்ட இருந்து ஒரு ஆண்டுக்கு இவ்வளோ கண்டு நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணணும் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு ஒரு வரிமுறை வந்து இருந்திருக்கும். தலைவரி, இதை வந்து கருப்பு வரி, பிளாக் டேக்ஸ்ன்னு கூட சொல்லியிருப்பாங்க. பிளாக் டேக்ஸ் அல்லது கருப்பு வரி இப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ தலைவரின்னு கூட, தலைவரி தான் அதை வந்து கருப்பு வரி அல்லது பிளாக் டேக்ஸ்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்குன்னா அந்த ஒப்பந்த தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டேருந்து வருஷத்துக்கு வந்து இவ்வளோ கண்டு வரி நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுலையும் பாதிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருப்பின மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அந்த கருப்பின மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ கண்டு டேக்ஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த தென்னாப்பிரிக்க அரசு. அதன்படி ஒரு வருஷத்துக்கு மூணு பவுண்ட் வந்து அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். இந்த தலைவரி அந்த வரியின் பேரில் வந்து கட்டாயமாக வசூலிக்கப்பட்டிருக்கும். பாதிக்கப்பட்டவங்க கருப்பின மக்கள் மட்டும்தான். ஸோ இந்த தலைவரியை வந்து காந்தி வந்து நிறைய போராட்டம், எல்லாமே சத்தியாகிரக போராட்டம் தான். சத்தியாகிரகம்னா உண்மை அல்லது அகிம்சை வழி போராட்டம். அந்த போராட்டம் மூலமாக இந்த தலைவரியை வந்து ரத்து செய்ய வச்சிருப்பார். ஸோ ஃபைனலாக தலைவரியை ரத்து செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தொழிலாளர்கள், அவங்களையும் கருப்பின மக்கள்னு சொல்லி அவங்களும் இந்த தலைவரி மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக இந்த தலைவரி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கும். அது காந்தியடிகள் ஸ்மட்ஸ்னு ஒருத்தர் கூட போட்ட ஒப்பந்தம், அதன் மூலமாக தான் ரத்து செய்யப்பட்டிருக்கும். அப்புறம் எட்டாவது கொஸ்டின், காந்திஜியின் அரசியல் குரு யார்? ஸோ காந்திஜியின் அரசியல் குரு வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான், கோபாலகிருஷ்ண கோகலே. காந்திஜியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ காந்திஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவுக்கு வந்திருப்பாராம். இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய அரசியல் குருவாக கோபாலகிருஷ்ண கோகலே அவரை வந்து ஏற்றுக்கொண்டிருப்பார். இந்த கோபாலகிருஷ்ண கோகலே தான் என்ன சொல்கிறாருன்னா, காந்தி கிட்ட நீ வந்து ஒரு ரெண்டு வருஷம் இந்தியா ஃபுல்லும் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வா, இந்தியா ஃபுல்லும் ரெண்டு வருஷம் சுற்றி பாரு, சுற்றி பார்க்கும்போது அங்கே வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோ, அது வந்து உனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால தான் இவரை பேச்சை கேட்டுக்கொண்டு தான் ஒரு ரெண்டு வருஷம் இந்தியா ஃபுல்லும் வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சிருப்பார். அப்படி இந்தியா ஃபுல்லும் வரும்போது தான் தமிழ்நாட்டில் வரும்போது என்ன பண்ணியிருப்பாருன்னா, இவர் வந்து வெறும் இந்த வேஷ்டி இருக்குல்ல, வெறும் வேஷ்டியை மட்டும் அணியக்கூடிய பழக்கத்துக்கு மாறியிருப்பார். எங்கே வச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க டைமில் தான், தமிழ்நாட்டில் வச்சு தான் வெறும் வேட்டி கல்ச்சருக்கு அவர் வந்து மாறியிருப்பார். அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், தீன் காதியா முறை எங்கு பின்பற்றப்பட்டது? ஸோ தீன் காதியா முறை வந்து எங்கு பின்பற்றப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு முறை தான். இது பின்பற்றப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா பீகார். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உள்ள பீகார் தான் சரியான விடை. ஸோ தீன் காதியான அது வந்து ஒரு முறை எங்கன்னா பீகாரில் உள்ள சம்ப்ரான் அந்த இடத்துல பின்பற்றப்பட்டிருக்கும். தீன்காதி முறையின்படி அரசாங்கம் வந்து விவசாயிகள்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுடைய மொத்த நிலத்தில், அதாவது மொத்த இடம் இருக்க நிலத்தில் இந்த இருபது பங்குல மூணு பங்கு வந்து அவுரி பயிரை பயிரிட வேண்டும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ தீன்காதியானா விவசாயிகள் தங்களின் நிலத்தில் உள்ள மொத்த இருபது பகுதியில் மூணு பங்கில் வந்து அந்த அவுரி பயிரை வந்து பயிரிட வேண்டும். ஸோ அவுரினா இண்டிகோ பயிர் இருக்குல்ல, கருநில சாயம், அதை வந்து பயிரிட வேண்டும் அப்படின்னு கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பார்கள். எதுக்குன்னா இந்த இண்டிகோ பயிர் மூலமாக தான் சாயங்கள் வந்து தயாரிப்பாங்க. இதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பீகாரில் சம்பரான், இதன் மூலமாக விளைந்த போராட்டம் தான் இந்த சம்பரான் சத்தியாகிரகம். அப்போ இந்த முறை பேர் பார்த்தீங்கன்னா தீன்காதியா, இருபதுல மூணு பங்கு அவுரி பயிரை பயிரிட வேண்டும். இதான் இந்த தீன்காதியா முறை. அப்புறம் பத்தாவது கொஸ்டின், சம்பரான் சத்தியாகிரகம் எப்போது நடந்தது? ஸோ சம்பரான் சத்தியாகிரகம் எப்போது நடந்தது? இந்த சத்தியாகிரகம் எதுக்கு நடந்திருக்கும்? அது தீன்காதியா முறை இருக்கலாம், இருபதுல மூணு பங்கு அவுரி பயிரிடப்பட வேண்டும். அதன் விளைவாக தான் சம்பரான் சத்தியாகிரகம் நடந்திருக்கும். ஸோ நடந்த இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. தலைமை தாங்கியோர் பார்த்தீங்கன்னா காந்திஜி. ஸோ சம்பரான் சத்தியாகிரகம் இந்த அவுரி பயிரை வந்து பயிரிட வேண்டும்னு சொல்லியிருப்பாங்களா? கன்ஃபார்மாக அப்படி பயிரிட வேண்டும்னு சொல்லியிருப்பாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இவங்க வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. தலைமை தாங்கியவர் பார்த்தீங்கன்னா காந்திஜி. இந்த சாயங்கள் இருக்குல்ல, சே இயற்கை சாயம் வந்து இந்த பயிர் மூலமாக தான் தயாரிக்கப்படுது. மக்கள் வந்து எதுக்கு போராட்டம் பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த அவுரி பயிர் இருக்குல்ல, இண்டிகோ பயிர், அதை வந்து நிலத்தில் ஒரு முறை பயிர் செய்தால் கூட மண் வளம் வந்து பாதிக்கப்பட்டு விடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன தான் பண்ணாலும் மகசூல் வந்து அதிகரிக்காது. அதனால் இவங்க வந்து பயிரிட மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட்டில் வந்து செயற்கை சாயங்கள் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ மார்க்கெட்டில் செயற்கை சாயங்கள் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால் பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்தளவு இதை வந்து கண்டுக்கிடலை. ஸோ பெரிய போராட்டமாக தான் வந்திருக்கும். ஸோ செயற்கை சாயம் வந்ததுனால மக் இந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்களா, அவங்க இதை வந்து அந்தளவு கேர் பண்ணிக்கலை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க இந்த விவசாயிகள்கிட்ட இருந்து வரியை வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண ஆரம்பிக்காங்க. ஸோ வரி அதை வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண ஆரம்பிக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே உள்ள நிலுவைத் தொகைகள் இருக்கலாம், விவசாயிகள் வந்து கட்டக்கூடிய நிலுவைத் தொகைகள் அதையும் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அதனால தான் பெரிய அளவில் போராட்டம் வந்து வெடிச்சிருக்கும். ஃபைனலாக காந்திஜி வந்து தலைமை தாங்கி போராட்டத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.